சரி, ஒரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக யாழ் குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி பத்திரிகைகளின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வடக்கு காற்றாலை மின் திட்டத்தை கைவிட்டுள்ளது அதானி நிறுவனம், தொடர்ந்து ஏற்பட்ட தடைகளை அடுத்து என்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் இலங்கையில் வடக்கு மாகாணத்தில் மன்னார் மற்றும் பூநகரி பகுதிகளில் அமைக்கப்பட இருந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்திற்கு அனுமதி வழங்குவது அதன் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து சட்ட போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் அந்த திட்டத்திலிருந்து அதானி கிரீன்ஸ் நிறுவனம் விலகியுள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக தையிட்டி விகாரை தேசிய ஐக்கியத்துடன் தொடர்புடைய விடயம் புத்தசாசன அமைச்சு தெரிவிப்பு. யாழ் தையிட்டி விகாரை தேசிய ஐக்கியத்துடன் தொடர்புடைய உணர்வு பூர்வமான விடயமாகும். இது தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக புத்தசாசன அமைச்சு தெரிவித்திருக்கிறது என்று அந்த தலைப்பு செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் மஹிந்தவின் இல்லத்தில் நீர் விநியோகம் துண்டிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் பாதுகாப்பு படையினர் தங்கியிருக்கும் பகுதியில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. 3 லட்சம் ரூபாய் நிலுவையை செலுத்தாத காரணத்தினால் இவ்வாறு நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தியும். தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. அதே போல யாழ்ப்பாண கம்பன் விழா இன்று ஆரம்பம். அகில இலங்கை கம்பன் கழகம் நடாத்தும் யாழ்ப்பாண கம்பன் விழா இன்று 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி 15, 16 ஆகிய 3 தினங்கள் இடம்பெறவுள்ளது. விழாவின் காலை நிகழ்வு நல்லூர் ஆதீன மண்டபத்திலும் மாலை நிகழ்வுகள் நல்லூர் துக்காதேவி மணிமண்டபத்திலும் இடம்பெறும் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதேபோல ஊடகவியலாளர் லசந்த படுகொலையுடன் தொடர்புடைய 3 பேரின் விடுதலைக்கான பரிந்துரையை தற்காலிகமாக ரத்து செய்த சட்டமா அதிபர் என்ற செய்தியும், கனேடிய உயர்ஸ்தானிகர் இன்று யாழ் விஜயம், நாடு திரும்பினார் ஜனாதிபதி. ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடைபெற்ற உலக அரச தலைவர் உச்சி மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நாடு திரும்பினார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல யாழ் சென்னை விமான சேவை அதிகரிக்க தீர்மானம். 2025 வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஆரம்பம் என்ற செய்தியும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக உள்ளூராட்சி சபை தேர்தல் தீர்ப்பு இன்று பாராளுமன்றிற்கு என்ற ஒரு செய்தி. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து சென்னை யாழ் விமான சேவையை மேலும் அதிகரிப்பதற்கு தீர்மானம். இந்தியாவின் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் விமான சேவைகளை மேலும் அதிகரிப்பதற்கு இந்திய விமான நிறுவனமான இண்டிகோ தீர்மானித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளாக உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் 3ஆம் வாரத்தில் நடத்துக ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை. 17ஆம் திகதி பட்ஜெட் முன்வைப்பு, ஜனாதிபதி அனுர தலைமையில் நேற்று விசேட கலந்துரையாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தையிட்டி விகாரை தொடர்பில் சம்பந்தப்பட்டோருடன் பேச்சு, பௌத்த சாசன அமைச்சு அறிவிப்பு. லசந்த விக்ரமதுங்க கொலை சட்டமா அதிபரின் பரிந்துரை தற்காலிகமாக இடைநிறுத்தம் என்ற செய்தியுடன், தமிழரசு கட்சியின் வழக்கு 4 மாதங்களுக்கு ஒத்திவைப்பு என்ற செய்திகள். விரிவாக பார்க்கையில் இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாட்டிற்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு அதன் எதிராளி ஒருவரை ஆள்மாற்றம் செய்ய இடமளிப்பது என்பது குறித்து ஆராய்வதற்காக எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் இன்று யாழ் வருகிறார் கனடிய தூதுவர். இலங்கைக்கான கனடிய தூதுவர் எரிக் வால்ஸ் இன்று வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர உள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நாமல் மீது சட்ட நடவடிக்கை, சட்டமா அதிபரிடம் ஆலோசனை, நீதிமன்றில் கூறியது CID. நிதி மோசடி குற்றச்சாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற தீர்மானித்துள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றிற்கு அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் பெண் ஊழியர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் குறித்து விசாரணை. பாராளுமன்றத்தில் சில பெண் ஊழியர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக கூறப்பட்டு வருவதும் குறித்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து இலங்கை மாணவர்களுக்கு இந்தியா 200க்கும் மேற்பட்ட புலமை பரிசில்கள் என்ற செய்தி விரிவாக பார்க்கையில் இந்திய தூதரகத்தின் முழுமையான அனுசரணையுடன் வழங்கப்படும் 200க்கும் அதிகமான புலமை பரிசில்களுக்கு பல்வேறு மட்டங்களையும் சேர்ந்த இலங்கை பிரஜைகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. மருத்துவம், துணை மருத்துவம், நவநாகரிக வடிவமைப்பு மற்றும் சட்டத்துறை சார்ந்த கற்கைகள் தவிர்ந்த பல்வேறு துறைகளில் முன்னணி இந்திய நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களின் கல்வியை கற்பதற்காக இப்புலமை பரிசில் வழங்கப்படுகின்றன. இலங்கை பிரஜைகளுக்கென பிரத்யோகமாக வழங்கப்படும் இப்புலமை பரிசில்களில் 2023-24 ஆண்டுக்கானது. இந்த திட்டத்தின் கீழ் பின்வரும் கற்கை நெறிகளுக்கான புலமை பரிசில்கள் வழங்கப்படுகின்றன. நேரு ஞாபகார்த்த புலமை பரிசில் திட்டம், பொறியியல், விஞ்ஞானம், வர்த்தகம், பொருளியல், வணிகம், மானுடவியல் மற்றும் கலை உட்பட்ட அனைத்து பட்டப்படிப்புகள், பட்ட மேற்படிப்பு, முதுமானி, under graduate, post graduate and PhD கற்கை நெறிகளை இந்தந்த திட்ட திட்டம் உள்ளடங்குகின்றது. மௌலானா ஆசாத் புலமை பரிசில் திட்டம் பொறியியல், விஞ்ஞானம் மற்றும் விவசாயம் ஆகிய துறைகளிலும் முதுமானி பட்டப்படிப்புகள், ராஜீவ்காந்தி புலமை பரிசில் திட்டம் BE அல்லது BTech பட்டப்படிப்புகளும் வழி சமைக்கும் தகவல் தொழில்நுட்ப துறைகளிலான பட்டப்படிப்பு கற்கை நெறிகள், அனைத்து புலமை பரிசில்களும் கற்கை நெறிகளின் முழுமையான காலத்திற்கும் கல்வி கட்டணம், மாதாந்த அடிப்படை சலுகை கட்டணம் மற்றும் புத்தகங்கள், காகிதாதிகளுக்கான வருடாந்த கொடுப்பனவு என்பவற்றை உள்ளடங்குகின்றது. ஏனைய பல்வேறு அனுகூலங்களுடன் இந்தியாவில் உள்ள அண்மித்த பயண சேரிடங்களுக்கான விமான கட்டணங்கள் மற்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு கல்வி சுற்றுலாவிற்கான வருடாந்த கொடுப்பனவு என்பனவும் வழங்கப்படும். தெரிவு செய்யப்பட்ட விண்ணப்பதாரிகளுக்கு குறித்த பல்கலைக்கழக வளாகத்தினுள் விடுதி வசதிகளும் வழங்கப்படும். இந்த புலமை பரிசில் வழங்குவதற்காக தகுதி வாய்ந்த இலங்கை பிரஜைகளை இந்திய அரசாங்கம் தெரிவு செய்கிறது. இந்தியாவில் உள்ள சிறந்த பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு பட்டங்களுக்கான கற்கை தொடர்வதற்கான தகுதி வாய்ந்தவர்களை தெரிவு செய்யும் செயற்பாடுகள் இலங்கை கல்வி அமைச்சருடனான கலந்தாலோசனையில் மேற்கொள்ளப்படும். இவ்விடயம் தொடர்பான தேவையான தகவல்களை கல்வி அமைச்சின் www.mohe.gov.lk எனும் இணையதள முகவரியிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கற்கை நெறிகளுக்கான தகமை மற்றும் தெரிவு செய்தல் நடைமுறை தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் இலங்கை அமைச்சின், இலங்கை கல்வி அமைச்சின் அல்லது கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் ஆகியவற்றில் அனுமதி தகவல்களை பெற முடியும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தேசிய ஒருமைப்பாட்டு செயலகத்தினர் யாழில் முதலீட்டாளர்களுடன் சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் அரசு அதிகாரிகளுக்கு ரஜீவன் MP அறிவுரை என்ற செய்திகளோடு, ஊடகவியலாளர்கள் படுகொலை அரசால் நீதி நிலைநாட்டப்படும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் இது விடயத்தில் நிச்சயம் நீதி நிலை நாட்டப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து பாதுகாப்பு அதிகாரி கத்தி காட்டி மிரட்டல், அரசு அச்சகத்தில் பதற்றம். அரச அச்சக திணைக்களத்தில் நேற்று காலை பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அரச அச்சக திணைக்களத்தில் உள்ள சிற்றுண்டி சாலையில் உணவு உட்கொள்ள முடியாது என தெரிவித்து ஊழியர்கள் திணைக்களத்தின் வளாகத்திலிருந்து வெளியே செல்ல முற்பட்டனர். இதன்போது அச்சகத்தில் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவர்களை வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. காதலர் தினம் பெற்றோர்களே அவதானம். உலகம் முழுவதும் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காதலர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த தினத்தை வர்த்தகர்களும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகின்றனர். அதன்படி இன்று வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட உள்ள காதலர் தினத்தில் பல்வேறு குற்றச்செயல்கள் குறித்து மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சமூக ஊடகங்களை தவறாக பயன்படுத்துதல், மோசடிகளில் ஈடுபடுதல், பாலியல் மற்றும் துஷ்பிரயோகங்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகள் பல்வேறு குற்றச்செயல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. போதைப் பொருள் பாவித்துவிட்டு பஸ்களை செலுத்தும் சாரதிகள் பயணிகள் உரிமைகள் பாதுகாப்பு குழு சுட்டிக்காட்டு என்ற செய்திகளுடன் சட்டமா அதிபரை பாதுகாக்கும் முயற்சிகளில் சட்ட அதிகாரிகள் சட்டமா அதிபரை பதவியிலிருந்து நீங்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் எதிராக வாதிடுவதற்கு தயங்கப் போவதில்லை, சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சட்ட அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து முகம் கழுவ சென்றவரை இழுத்து சென்ற முதலை, முகம் கழுவ சென்ற நபரை முதலை இழுத்து சென்ற சம்பவம் ஒன்று களுத்துறையில் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் களுத்துறை போதி விகாரைக்கு அருகில் உள்ள பாலத்தின் கீழ் நேற்று முன்தினம் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், தேசிய விவசாயிகள் ஒன்றியம் எச்சரிக்கை. நாட்டில் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் பாரிய அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அச்சுறுத்தல் நிலை காணப்படுவதாக தேசிய விவசாயிகள் ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பில் கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தார்கள் என்ற செய்தியும், காதலர் தினத்தன்று அவதானத்துடன் செயற்படுங்கள், இளைஞர் யுவதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை என்று ஏற்கனவே பார்த்த செய்தி, இந்திய உயர்ஸ்தானிகர் ரில்வின் சில்வாவுடன் சந்திப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் மைத்திரி திடீர் சந்திப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. புற்றுநோயால் வருடாந்தம் 250 சிறுவர்கள் உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் புதிய கேப்டனாக ரஜத் படிதார் நியமனம், RCB அணி அறிவிப்பு என்று இந்த முறை IPL-க்கு RCB அணியின் புதிய தலைவராக ரஜித் படிதார் நியமிக்கப்பட உள்ளார் என்று RCB அணியினுடைய நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அதேபோல ரிஸ்வான் சல்மான் அதிரடி, சேசிங்கில் பாகிஸ்தான் சாதனை என்ற செய்தியும், இந்திய அபார வெற்றி தொடரை இழந்தது இங்கிலாந்து என்று ஒரு நாள் தொடர் குறித்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சட்டத்துக்கு எதிராக செயற்பட்டால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், அர்ச்சுனா எம்பி குறித்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர். யாழ்ப்பாணத்தில் நபர் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு அவர் பதிலளிக்கும் போதே இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது செய்யப்பட மாட்டாரா அல்லது போலீஸ் அதற்கு அஞ்சுகிறதா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதால் அவருக்கு எந்த சிறப்பு சலுகைகளோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்குகளோ வழங்கப்பட மாட்டாது. அவர் மிக உயர்ந்த நிறுவனத்தின் உறுப்பினர் ஒருவர். அவரது நடவடிக்கைகள் மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். அதைத்தான் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அவர் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதை அவரே தீர்மானிக்க வேண்டும். எனினும் அவர் சட்டத்திற்கு எதிராக செயற்பட்டால் நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். குறித்த சம்பவம் தொடர்பில் எதிர்வரும் காலத்தில் போலீஸ் சட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார் என்று அர்ச்சுனா எம்பியின் மோதல் குறித்த செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏப்ரல் வரை அதிகரிக்க உள்ள வெப்பம், நாட்டில் தற்போது நிலவி வரும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அரச நிறுவனங்களில் மொழிபெயர்ப்பாளர் குழு, தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு தீர்மானம், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் விசேட அமர்வு என்ற செய்தியும், கலைஞர்களுக்கான ஊக்குவிப்பு வழங்கல், கற்பகம் விற்பனை நிலையம் திறந்து வைப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் புதிய போர் ஆரம்பம், மிரட்டும் இஸ்ரேல், ஹமாஸ் மீது புதிய போரை தொடங்குவதாகவும் காசாவில் இருந்து பாலஸ்தீனியர்களை வெளியேற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை செயல்படுத்த இருப்பதாகவும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது என்ற செய்தியும், தாய்வான் வணிக வளாகத்தில் வெடிப்பு சம்பவம், 4 பேர் பலி, 20 பேர் காயம் என்ற செய்தியும், அமெரிக்கா சென்றடைந்தார் இந்திய பிரதமர் மோடி, மீண்டும் பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸ், நாசா அறிவிப்பு என்ற செய்தியும், ஈரான் அணு ஆயுத ஆலை மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டம், லிபிய கடற்பகுதியில் படகு விபத்து, பாகிஸ்தானை சேர்ந்த 16 பேர் உயிரிழப்பு என்ற செய்தியும், பிரான்ஸ் மதுபான நிலையத்தில் கைக்கொண்டு தாக்குதல் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய வெளிநாட்டு செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக பணைய கைதிகள் நாளைக்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும், இல்லையேல் மீண்டும் தாக்குதலை தொடங்குவோம், ஹமாஸ் அமைப்பிற்கு இஸ்ரேல் பிரதமர் எச்சரிக்கை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக புதிய இந்திய தூதரகம் பிரான்சில் திறந்து வைப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், ஹமாஸிடம் நாசா எச்சரிக்கை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காற்றாலை மின் திட்டங்களை கைவிட்டது அதானி குழுமம், இலங்கையில் முன்னெடுக்க திட்டமிட்டிருந்த காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலகுவதாக இந்தியாவின் அதானி குழுமம் அறிவித்துள்ளது என்று நாங்கள் ஏலவே ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியும் இதுவாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலிருந்து அதானி குழுமம் விலக தீர்மானம், அரசாங்கம் மௌனம் சாதிப்பு, மரியாதையுடன் விலகுவதாக முதலீட்டு அதிகார சபைக்கு அறிவிப்பு என்ற செய்தி ஏற்கனவே பார்த்த செய்தியும் தினக்குரலுடைய தலைப்பு செய்தியாக, அதே போல நபர் ஒருவரை தாக்கிய விவகாரம் அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், இன்று காதலர் தினம் போலீசார் விடுத்த எச்சரிக்கை, இன்று 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காதலர் தினத்தை முன்னிட்டு இலங்கை போலீசார் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் காதலர் தினத்துக்கு முன் என்று ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நீ ஒரு பெண்ணாக இருந்தால் காதலர் தினத்தன்று அதனை கொண்டாட பாதுகாப்பற்ற இடங்களுக்கு செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள், அவ்வாறு சென்றால் அதை உடனடியாக போலீசாருக்கு அறிய தாருங்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதே போல மஹிந்தவின் இல்லத்திற்கு நீர் விநியோகம் துண்டிப்பு என்ற செய்தியும், செம்மணி பகுதியில் மனித எலும்பு எச்சங்கள் சில கண்டுபிடிப்பு, மனித எச்சங்களா என சந்தேகம் என்ற செய்தியும், டிக்டாக் விளம்பரம் ஊடாக 60 லட்சம் ரூபாய் நூதனமாக திருட்டு என்ற செய்தி, லசந்த கொலை விவகாரம் சட்டமா அதிபரின் உத்தரவை மீளப்பெறுவதாக அறிவிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும், உள்ளூராட்சி மன்றம் தேர்தல் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பு இன்று நாடாளுமன்றில், இலங்கை ஐக்கிய அரபு ராச்சியம் இடையில் ஒப்பந்தங்கள் கைச்சாத்து என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், மகளை அடித்த குற்றச்சாட்டு தாய் போலீசாரால் கைது, கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மகளை அடித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டில் தாயார் கைது செய்யப்படுகிறார் என்ற செய்தியும் தினக்குரல் நாளினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளாக மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதியின் பூத உடல் தீயில் சங்கமம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கொழும்பு உயர் நீதிமன்றில் யாழ் பல்கலை துணைவேந்தருக்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனு என்ற ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தரால் விதிக்கப்பட்ட வகுப்பு தடைக்கு எதிராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக 4ஆம் வருட சட்டத்துறை மாணவன் சிவகயன் என்பவரால் கொழும்பு உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சிவகயன் சார்பில் சுரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குருபரன் அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி பல்கலைக்கழக துணைவேந்தரால் சட்டத்துறை மாணவன் சிவகயனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டது. இந்த வகுப்பு தடை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி முன்வைத்த முறைப்பாட்டிற்கு அமைய விதிக்கப்பட்டுள்ளது என்று துணைவேந்தரால் மாணவனுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகுப்பு தடையை சவாலுக்குட்படுத்தியே சட்டத்துறை மாணவன் சிவகயனால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தன் மீது பாரதூரமான அவதூறை ஏற்படுத்தும் வகையில் ஊடகங்களுக்கு சிவகயன் செவி வழங்கினார் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி துணைவேந்தரிடம் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாடு யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்த மறுநாளே வழங்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் 9 மாணவர்களுக்கு எதிராக 3 வெவ்வேறு சம்பவங்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை தொடர்பில் முறையான விசாரணைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் பரிந்துரைகள் ஒழுங்காற்று சபையில் பரிந்துரைக்கப்பட்டதாக பரிந்தெரிவில் வெளிப்படையான ஒரு முறை கடைபிடிக்கப்படவில்லை என்பது தொடர்பில் வாட்ஸ்அப் செயலில் கருத்து தெரிவித்த மாணவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஆகும். இந்த விடயத்தில் முறைப்படி அமைக்கப்பட்டிருந்த ஒழுக்காற்று விசாரணை குழு இரு மாணவர்களுக்கும் எச்சரிக்கை ஒன்றை வழங்குவதென்று மட்டுமே தீர்மானித்திருந்தது. ஆனால் கலைப்பீடாதிபதியின் வலியுறுத்தலுக்கு அமைய ஒரு வருடத்திற்கு மாணவ நிலையிலிருந்து அவர்களை இடைநிறுத்தும் தண்டனை வழங்கப்பட்டது. இரண்டாவது சம்பவம் விஞ்ஞானபீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவராலும் துணைத் தலைவராலும் மாணவர்கள் தங்கள் வாகனங்களை நிறுத்தி வைக்கும் இடத்தில் போடப்பட்ட பூட்டை உடைத்தது தொடர்பான பலமுறை கூறியும் அந்த பூட்டு திறக்கப்படாததால் பூட்டை உடைத்த குற்றச்சாட்டிற்காக அவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. மற்றது பரமேஸ்வரன் ஆலயத்திற்கு அண்மையில் மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட பதற்ற நிலைமை தொடர்பானது. இந்த விடயத்தில் முறைப்படி அமைக்கப்பட்ட விசாரணை குழு ஒரு மாணவனுக்கு எதிராக மட்டும் மதுபோதையில் இருந்தால் என்று தெரிவித்து ஒரு வருட மாணவ நிலையில் இருந்து இடைநிறுத்த வேண்டும் என்று முன்மொழிந்திருந்தது. ஆனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதியின் அழுத்தத்தின் அடிப்படையில் ஒழுக்காற்று சபை 5 மாணவர்களுக்கு எதிராகவும் ஒரு வருட இடைநிறுத்தல் தண்டனையை வழங்கியது என்று இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை தொடர்பாக விரிவாக இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் ஊடக லசந்த படுகொலை சந்தேக நபர் விவகாரம், சட்டமா அதிபர் குத்துக்கரணம், முன்னைய பரிந்துரை ரத்து என்ற செய்திகளையும், பிரதமர் நாளை யாழ் வருகிறார் என்ற ஒரு செய்தியோடு செம்மணிக்கு அருகாக மனித எச்சங்கள் மீட்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஒரு நாட்டுக்குள் வாழ தமிழ் மக்கள் தயாராம், ரில்வின் சில்வா தெரிவிப்பு. தமிழ் மக்களின் அன்பையும் நம்பிக்கையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பெற்றுள்ளது. ஒரு நாட்டிற்குள் வாழ்வதற்கு தயார் என அந்த மக்கள் செய்தி வழங்கியுள்ளனர் என்று JVPயின் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாதி விளைச்சல் அரசாங்கத்திற்கு சட்டம் உருவாக்க திட்டம். காதலர் தினத்தில் குற்றச் செயல்கள் போலீசார் எச்சரிக்கை என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்தி. முதலீட்டு தொடர்புகளுக்கு ஐக்கிய அரபு ராச்சியத்துடன் இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்து என்றவாறு உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ஜப்பான் நாட்டின் நிதியுதவியில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி தொழில்நுட்பங்களை வழங்கும் நிகழ்வு. அரசாங்க அச்சகத்தில் பதற்றமான சூழ்நிலை. பொருளையில் உள்ள அரசாங்க அச்சகத்தில் ஊழியருக்கும் அதன் பாதுகாப்பு அதிகாரிக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தக்கத்தால் பதற்றமான நிலை இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல நாமலுக்கு எதிரான வழக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக உண்மையான அன்பை இந்நாளில் எல்லோரிடத்திலும் கொடுங்கள் பெறுங்கள் என்ற செய்தி. காதல் தினம் என்ற இளையோரின் கொண்டாட்ட நாளாம் இன்று உலகம் முழுவதும் ஒற்றை ரோஜா பூவுடன் காதலர்கள் கூடும் நாளாக இன்றைய நாள் இருக்கிறது என்றும் காதலர் தினம் தொடர்பான ஆசிரியர் தலையங்கம் இன்றைய நாளில் காணப்படுகிறது. அதே போல வயலை வனலாக அபகரித்த நிலையில் குளத்தை புனரமைப்பு செய்வது என்ன பயன், கருவேப்ப முறிப்பு மக்கள் கேள்வி. ரணிலின் கலந்துரையாடலில் மைத்திரி பாலவும் பங்கேற்பு என்ற செய்தியும் தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. இவைதான் தினக்குரல் மற்றும் உதய நாளிதழ் இன்றைய தினத்திலே தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம்.